அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் பிரத்யோக உதவியாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய ஒவ்வொரு தூதருக்கும் ஒரு பிரத்யோக உதவியாளர் உண்டு. என்னுடைய பிரத்யோக உதவியாளர் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 3719 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜுபைர் இப்னு அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கௌரவமிக்க குரைஷ் பழங்குடியைச் சேர்ந்தவர். அவர்களுடைய தாயார் சஃபியா பின் அப்துல் முத்தலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாமி முறை உள்ள சஃபியா பின் அப்துல் முத்தலிப் அவர்கள். அவருடைய தந்தை அவ்வாம் இப்னு ஹுவைலித். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிபி 594 கிபி 556 வரைக்கும் உண்டான காலத்தில் வாழ்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருங்கிய உறவினரும் தோழரும் ஆவார்கள். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த குதிரை வீரர், ஒரு தனித்துவமான மஞ்சள் தலைப்பாகை அணிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தற்காப்பு யுத்தங்களிலேயெல்லாம் துணை நின்ற பெருமையும், வீரத்தோடு தற்காப்பு யுத்தங்களில் கலந்து கொள்கின்ற ஆர்வமிக்கவர்களாகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்திற்கு இந்த உலகில் நன்மாராயம் கூறப்பட்ட 10 நபர்களில் இவர்களும் ஒருவராக இருந்தார்கள். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாமியத்தை ஏற்ற முக்கிய நபர்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர் துணிச்சல் மிக்க தளபதியாகவும் தியாக மனப்பான்மை கொண்டவராகவும் இஸ்லாத்தின் வளர்ச்சியில் மிக முக்கிய பணியாற்றியவர் என்கின்ற பெயர் பெற்றவராக திகழ்ந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழிகாட்டலில் முதலில் இஸ்லாத்தில் இணைந்த 5வது வயது வந்திருக்கக்கூடிய ஆண் என்று கூறப்படுகிறது. மக்கத்து குறைஷிகளுடைய கொடுமைகளில் அதை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களை சகிப்புத்தன்மையோடு நடக்கக்கூடியவரான நஜ்ஜாஷி மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அபிசீனியாவிற்கு கிபி 615இல் அனுப்பி வைத்தார்கள். அவ்வாறு அபிசீனியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அந்த முதல் குழுவில் இருந்த 16 நபர்களில் 12 பேர் ஆண்களும் 4 பெண்களும் இடம்பெற்றிருந்தார்கள். அந்த 16 பேர் கொண்ட குழுவில் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடங்குவார்கள். ஹலீஃபா அபுபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை பாதுகாக்க உருவாக்கிய புதிய படையில் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற முக்கியஸ்தர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு புதிதாக ஒழுங்கமைக்கப்பட்ட படையில் மூன்றாம் ஒரு பங்கின் தளபதியாகவும் நியமிக்கப்பட்ட பெருமைக்குரியவர்கள் என்பதையும் அஸ்மா பின்த் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். என்னை ஜுபைர் இப்னு அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருக்கும் போதே திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த பூமியில் அவர்களுக்கு தண்ணீர் இறைக்கும் ஓர் ஒட்டகத்தையும் அவர்களுடைய குதிரையையும் தவிர வேறு எந்த சொத்து பத்துக்களும் அடிமைகளும் உடைமைகளும் அவர்களுக்கு இருக்கவில்லை என்கின்ற செய்தியையும் அஸ்மா பின்த் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன செய்திகளையும் நாம் பார்க்க முடிகின்றது. அந்தளவிற்கு மிகச்சிறந்த பேறு பெற்ற இந்த நபித்தோழர் அல்லாஹுடைய தூதரால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தூதராக ஏற்றம் பெற்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபித்தோழருடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.